வரலாறுனா என்ன? வெறும் புத்தகத்துல படிக்கிற தேதிகளும் பெயர்களும் தானா? இல்லவே இல்ல. சில சமயம் அது ஒரு டைம் கேப்சியூல் மாதிரி திடீர்னு நம்ம கையில கிடைக்கும், நேரா நம்மள கடந்த காலத்துக்குள்ள கூட்டிட்டு போயிடும். வாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து அப்படி ஒரு டைம் கேப்சூலை திறக்க போறோம். கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்த சிங்கப்பூருக்குள்ள ஒரு பயணம் போவோம். இது வெறும் பழைய நியூஸ் லெட்டர் இல்ல, இது ஒரு குரல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல வாழ்ந்த சிங்கப்பூர் தமிழ் இளைஞர்களோட குரல். அவங்களோட சமூகம் எப்படி இருந்துச்சு, அவங்க எதை நோக்கி போயிட்டு இருந்தாங்கன்னு தெரிஞ்சிக்க நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் இது. அவங்களோட கனவுகள் என்னவா இருந்திருக்கும்? அவங்க என்னெல்லாம் செஞ்சிருப்பாங்க? அவங்களோட லட்சியம் என்ன? வாங்க, இந்த கேள்விகளுக்கான விடைய நம்ம ஒன்னா சேர்ந்து தேடலாம். முதல்ல நம்ம எந்த காலகட்டத்தை பத்தி பேசுறோம்னு ஒரு சின்ன ரீகேப். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் மத்தி. அப்போதைய சிங்கப்பூர்ல இந்த மாதிரி சமூக குழுக்கள் தான் மக்களோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கமா இருந்துச்சு. இந்த வரிகளை கொஞ்சம் பாருங்களேன். இதுல இருந்தே தெரியுது இது சும்மா ஜாலியா கூடி பேசுற ஒரு குரூப் இல்லன்னு. சிங்கப்பூர் வரலாற்றுல நம்ம இந்தியர்களோட சமூக பொருளாதார நிலையை மேம்படுத்தணுங்கிற ஒரு ரொம்ப பெரிய நோக்கத்தோட இவங்க செயல்பட்டிருக்காங்க. இந்த இளைஞர் பிரிவுக்கு ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருக்கு. மனங்களை உருவாக்குனா தான் ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க முடியும்னு. அதனாலதான் கல்வியும் தனிப்பட்ட வளர்ச்சியும் தான் அவங்க செஞ்ச எல்லா வேலைக்கும் அடித்தளமா இருந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு யூத் குரூப்போட முதல் பெரிய நிகழ்ச்சியே ஒரு கருத்தரங்கு. இதுவே போதும் அவங்க அறிவு வளர்ச்சிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு புரிஞ்சுக்க. ஆனா இது வெறும் ஆரம்பம்தான். அவங்க வெறும் கருத்தரங்கங்களோட நிறுத்திக்கல, நேரடியா களத்துல இறங்கி வேலை செஞ்சிருக்காங்க. இது ஏதோ சின்ன முயற்சி இல்லைங்க. சிங்கப்பூர் முழுக்க பன்னெண்டு இடங்கள்ல மாணவர்களுக்காக டியூஷன் சென்டர்ஸ் நடத்திய ஒரு பெரிய திட்டம் இது. அவங்களோட எஜுகேஷன் பிளான் எவ்வளோ வெரைட்டியா இருக்குன்னு பாருங்க. ஒரு பக்கம் நம்ம கலாச்சாரத்தை பத்தி தெரிஞ்சுக்க தாய் தெய்வ வழிபாடு மாதிரியான சொற்பொழிவுகள், இன்னொரு பக்கம் பிசிக்ஸ், லிட்ரேச்சர் மாதிரி கஷ்டமான சப்ஜெக்ட்ஸ்க்கு ஏ லெவல் டியூஷன். படிப்புன்னா எல்லாத்தையும் கத்துக்கணுங்கிற அவங்களோட பார்வை நிஜமாவே சூப்பர். படிப்பு மட்டும் போதுமா? ஒரு சமூகமா எல்லாரும் ஒன்னா இணைய வேண்டாமா? வாங்க, அதுக்கு அவங்க என்னவெல்லாம் செஞ்சாங்கன்னு பார்க்கலாம். இந்த போட்டோஸ பாருங்க. ஒரு பக்கம் ஃபுட்பால் மேட்சோட அந்த ஆரவாரம், மறுபக்கம் குழந்தைங்களுக்கு கதை சொல்ற அந்த அமைதியான ஒரு சூழல். சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் யாருமே விடுபட்டு போகக்கூடாதுன்னு எவ்வளவு அழகா யோசிச்சு செஞ்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி பெரிய நிகழ்ச்சிகளுக்கு பின்னாடி எப்பவுமே பெரிய அர்ப்பணிப்புள்ள மனுஷங்க இருப்பாங்க. இந்த நியூஸ்லெட்டர்ல திரு அன்பழகன் ஒருத்தரோட கதையை சொல்றாங்க. இந்த ஃபுட்பால் டோர்னமெண்ட்டை வெற்றிகரமா நடத்த அவர் ஒரு ராத்திரி முழுத்த தூங்காம வேலை செஞ்சிருக்காரு. சோ இது வெறும் நிகழ்ச்சி இல்ல, இது ஒரு தனி மனுஷனோட உழைப்பும் பாசமும். அந்த ஒரே ஒரு கால்பந்து போட்டியில மட்டும் கலந்துகிட்டவங்க எத்தனை பேர் தெரியுமா? எண்ணூறு பேர், எயிட் ஹண்ட்ரட். அந்த காலத்துல இது எவ்வளவு பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு நம்பரே போதும் அந்த அமைப்போட வீச்சு எவ்வளோ பெருசுன்னு சொல்றதுக்கு.
படிப்பு, விளையாட்டு மட்டும் இல்ல, கலைக்கும் கலாச்சாரத்துக்கும் சரியான முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. மோகன் மற்றும் குணாவுடன் ஒரு இரவு மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தி மக்களை ஒன்னா கூட்டிட்டு வந்து சந்தோஷப்படுத்தினாங்க. அதே நேரம் நம்ம கலையும் வளர்த்திருக்காங்க. சரி, இப்போ நிகழ்ச்சிகள், புள்ளி விவரங்கள் எல்லாத்தையும் தாண்டி இந்த அமைப்போட இதயத்துக்குள்ள போவோம். அங்க இருந்த மனுஷங்களோட குரலை கேட்போம். அவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதுதான் அந்த டைம் கேப்சூலோட இதயம்னு சொல்லலாம். சுமதிங்கிற ஒரு மெம்பர் எழுதின டைரி பக்கம் இது. இத்தனை வருஷம் கழிச்சு அந்த அமைப்போட உள்ளே இருந்து ஒரு உண்மையான குரலை நம்மால கேட்க முடியுது பாருங்க. இந்த வரிகள்ல எவ்வளவு பெரிய நன்றி உணர்வு இருக்குன்னு பாருங்க. தங்களுக்கு முன்னாடி இருந்த தலைமுறையோட உழைப்பையும் தியாகத்தையும் அவங்க கொஞ்சம் கூட மறக்கல. அவங்க போட்ட விதை தான் இன்னைக்கு மரமா வளர்ந்திருக்குன்னு எவ்வளவு மரியாதையோட சொல்றாங்க. அவங்க சின்னதா யோசிக்கவே இல்ல. தங்களோட தாக்கத்தை இன்னும் பெருசாக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அவங்களோட இலக்கு ஆயிரம் உறுப்பினர்கள். அதுல கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது பேரை கொண்டு வந்துட்டாங்க. இது அவங்களோட தீவிரத்தையும் மக்கள் அவங்க மேல வச்சிருந்த நம்பிக்கையும் காட்டுது. ஓகே, இந்த நைன்டீன் எயிட்டி ஃபைவ் பயணத்திலிருந்து நாம என்ன கத்துக்கலாம்? அவங்களோட இந்த மாடல் இன்னைக்கு நமக்கு எந்த வகையிலாவது உதவுமா? அவங்களோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு சிம்பிள் ஃபார்முலா இருந்திருக்கு. நாலே நாலு முக்கியமான தூண்கள்: கல்வி, விளையாட்டு, கலாச்சாரம், அப்புறம் சமூக சேவை. இந்த நாலும் ஒன்னா சேர்ந்ததுனால தான் அவங்களால அவ்வளவு வலுவான ஒரு சமூகத்தை உருவாக்க முடிஞ்சது. கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதாங்க. இது வெறும் ஒரு கிளப் இல்ல, இது இளைஞர்களுக்காக இளைஞர்களே உருவாக்குன ஒரு முழுமையான உலகம். அவங்க வளர்ச்சிக்கு தேவையான எல்லாமே அங்க கிடைச்சிருக்கு. அதுதான் இதோட உண்மையான வெற்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல இருந்த அந்த இளைஞர் குழுவோட கதை இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. உங்க காலத்துல நம்ம சமூகத்துல தலைமைத்துவம் எப்படி இருக்கு? நாம இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.